தமிழர் தம் தலையாய கடமைகளாக மூன்று விடயங்களை சொல்கிறார் நம் ஐயா வேந்தர். கல்வி, கல்வி, கல்வி. இதில் சுணக்கம் காட்டுவது தமிழகத்தின் எதிர்காலத்தை கைவிடுவதற்கு சமமாகும் என்பதை உணர்ந்து, கல்வி என்பது இந்நலத்தின் ஈடற்ற வடிவம், education is the biggest form of welfare என்பதை ஆழ்ந்தறிந்து நம் குழந்தைகளின் உயர்கல்வி தந்தையாய் அறப்பணியாற்றுகிறார் நம் ஐயா வேந்தர் அவர்கள். இம்மை பயக்குமால் ஈய குறைவின்றால் தம்மை விலக்குமால் தாமுரரா கேடென்றால் எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து. இந்த உலகத்தில் பெற விரும்பும் எல்லா நலன்களையும் உண்டாக்கி தரும். கொடுத்தால் குறையாது, மாறாக வளரும். கல்வி உடையவரை பலர் அறிய விளங்குமாறு செய்யும். அவர் உயிரோடு இருக்கும் வரையில் அவர் கற்ற கல்விக்கு கேடு ஏதும் இல்லை. அதனால் எந்த உலகுக்கு சென்றாலும் கல்வியைப் போல் அறியாமையை போக்கும் மருந்து ஒன்றினைப் போல் வேறு எதுவும் நான் கண்டதில்லை என்று பாடுகிறார் நாலடியார். பெட்டிக்கடை போட்டு பிழைத்து கொள்ளலாம், தீ விற்று பிழைத்து கொள்ளலாம், ஆடு மேய்த்து பிழைத்து கொள்ளலாம் என்று திட்டமிட்டு தமிழர்களை மடைமாற்றி பரப்பப்படும் பொய் பரப்புரைகளை புறந்தள்ளி, படிப்பு மட்டும் விற்றாத செல்வங்களே என்று படிப்பின் மீதும் படித்தவர்கள் மீதும் அன்பை செலுத்தும் சமூகத்தின் பிரதிபலிப்பாக நம் ஐயா வேந்தர் அவர்கள் இந்தியாவில் இதுவரை யாரும் முன்னெடுக்காத திட்டத்தினை முன்னெடுத்து ஒரு அரசாங்கத்தின் ஆற்றலோடும் அதே நேரத்தில் ஒரு தாயின் கருணையோடும் அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளையினை நிறுவி நம் குழந்தைகளின் உயர்கல்விக்கு உத்தரவாதம் அளித்துள்ளார். தமிழ்ச் சமூகம் கொண்டாட வேண்டிய, தோள் கொடுத்து துணை நிற்க வேண்டிய அனைவருக்கும் உயர்கல்வி அறக்கட்டளை உதவித்தொகை வழங்கும் விழாவில் வருகை தந்துள்ள அனைவரையும் அன்போடு வரவேற்க அறக்கட்டளை உறுப்பினர் திருமதி மயிலாம்பிகை குமரகுரு அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
உதவித்தொகை வழங்கும் விழாவிற்கு வந்து மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் என் பணிவான காலை வணக்கத்தை அன்போடும் பணிவோடும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம் உரியதாகுக. உயர்கல்வி திட்டத்தை முதன் முதலில் நம் வேலூரில் VITயில் ஆரம்பித்து மிகச்சிறப்பாக நடத்தி வரும் எங்கள் தலைவரும் வெற்றிகரமாக நடைபெற பெரிய நிதியும் தந்து தன் முழு ஒத்துழைப்பையும் அளிக்கின்றார். VIT ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் ஒரு நாள் ஊதிய பணத்தை ஒவ்வொரு வருடமும் உயர்கல்வி அறக்கட்டளைக்கு அளிக்கின்றார்கள். உயர்கல்வி அறக்கட்டளையின் ஆணி வேர், மாணவர்கள் பயன்பெற உதவும் ஆலமரம், எங்கள் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பாசமிகு அண்ணன் வேந்தர் கவிக்கோ ஜீவி அவர்களை முதற்கண் அன்புடன் வணங்கி வரவேற்கின்றேன். வணக்கம் அண்ணா.
பல்வேறு பணிகளுக்கு இடையே எங்கள் அன்பான அழைப்பை ஏற்று வருகை புரிந்துள்ள மரியாதைக்குரிய மதிப்பிற்குரிய சிறப்பு விருந்தினர் டாக்டர் PK Krishnaraj Vanavarayar, கல்வியாளர், கோயம்புத்தூர் அவர்களை அனைவரின் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றேன். வணக்கம் ஐயா. அறக்கட்டளையின் அறங்காவலர்கள் தமிழ்தாயின் தமிழ் தவ புதல்வர் திரு பதுமனார் அவர்களே, கண்ணும் கருத்துமாக செயல்படும் செயலாளர் எல். லட்சுமணன் அவர்களே, லட்சுமி கடாட்சம் நிறைந்த பொருளாளர் திரு சௌரிலால் ஜெயின் அவர்களே, கலைமகள் அருள் பெற்ற கைசர் அகமது அவர்களே, பாசத்துடன் பழகும் KM Devaraj அவர்களே, இனிய முகத்துடன் இருக்கும் KMG Rajendran அவர்களே, அமைதி காக்கும் பாஸ்கரன் அவர்களே, மற்றவர்களை பாராட்டி மகிழும் பண்புள்ளம் கொண்ட திரு பாலாஜி லோகநாதன் அவர்களே, மரியாதைக்குரிய முனைவர் பேரா ரத்ன நடராஜன் அவர்களே, கொடைவள்ளல் ருக்ஜி கே ராஜேஷ்குமார் அவர்களே, நிதிக்குழு உறுப்பினர்கள் ஒருவரான டார்லிங் வெங்கடசுப்பு அவர்களே, சிறந்த மருத்துவர் புன்னகை அரசி டாக்டர் நர்மதா அவர்களே, சாந்த சொரூபியான அவர்கள் வரல அஞ்சு சக்திவேல் அவர்களே, ஆலோசனை குழு நிதிக்குழு உறுப்பினர்களே, அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ஆர்வமுடன் உதவித்தொகை பெற வந்திருக்கும் மாணவ மாணவி கண்மணிகளே, அவர்களின் பெற்றோர்களே, இங்கு அமர்ந்திருக்கும் சான்றோர் பெருமக்களே, VIT அனைத்து உறுப்பினர்களே, தன்னலம் கருதாமல் சிறப்பாக பணியாற்றும் அறக்கட்டளையின் பணியாளர்களின் தலைவர் அன்பு தம்பி சுந்தரராஜ் உள்ளிட்ட அனைவரையும், கடமையில் கண்ணாக இருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்களையும், ஊடக நண்பர்கள், ஒலி ஒளி புகைப்படக்காரர்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். மாணவ மாணவிகளே, மாதா பிதா குரு தெய்வம் இதை மறவாதீர்கள். ஒரு பிறவியில் தான் கற்ற கல்வி 7 பிறவிக்கும் பின்தொடரும் என வள்ளுவர் கூறியுள்ளார். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று அவை பிராட்டியார் கூறியுள்ளார். ஆகவே கல்விதான் உலகில் சிறந்தது. நீங்கள் மேலும் மேலும் உயர்கல்வி பெற்று வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். என்று பெருதூக்கும் தன் மகன் சான்றோன் என கேட்ட தாய் என்று வாழ்ந்து காட்டுங்கள். உங்கள் அனைவரையும் மனம் மகிழ்ந்து வாழ்த்துகின்றேன். குறையுள்ளவன் மனிதன், குறையில்லாதவன் இறைவன் ஒருவனே. ஆகவே என் வரவேற்புரையில் ஏதேனும் குற்றம் குறை இருப்பினும் பொறுத்தருள்க என்று கூறுகின்றேன். அருட்பேராற்றலின் கருணையினால் உடல் நலம், நீலாயில், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்க வளமுடன் என்று அனைவரும் வாழ்க வள வேண்டும் என்று கூறி மீண்டும் மீண்டும் வருக வருக என்று அன்போடு இதயம் கனிந்து தலைவணங்கி வரவேற்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கின்றேன். நன்றி, நன்றி. அன்புடன் மயிலாம்பிகை குமரகுரு, அறங்காவலர்களில் ஒருவர்.
நீ என்ன சொல்லணும்?
ஆயிரம்னு சொல்லுவேன்.
மக்களே, 1000 ரூபாய் கூட தேவையில்லைங்க. வெறும் 350 ரூபாய் இருந்து சில்வர் கிஃப்ட் ஐட்டம் ஸ்டார்டிங் இருக்குங்க. ஆமா மக்களே, நம்ம எம்என் ஜுவல் பார்க்ல சில்வர் கிஃப்ட் ஐட்டம்ஸ் 350ல இருந்து, 650ல இருந்து, 1000 ருபீஸ் இருந்து, 1500 ருபீஸ்ல இருந்து, 2250 ருபீஸ் இருந்து, அழகா 3000ல இருந்து, 3500 இருந்து, 7000லயும் கிடைக்கும். அதே மாதிரி 10,000லயும் கிடைக்கும். Why not? 50,000 இருந்து 1.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் நம்ம கிட்ட சூப்பர் கிஃப்ட் ஐட்டம்ஸ் இருக்கு மக்களே. எம்என் ஜுவல் பார்க்ல எக்ஸ்க்ளூசிவ் ஒரு ஃப்ளோர்ல வச்சிருக்கோம். கண்டிப்பா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க. உங்க பட்ஜெட்க்கு ஏற்ற கிஃப்ட் ஐட்டம்ஸ் இங்க கிடைக்கும். Thank you so much.
VVNKM, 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 be the first. VVNKM, choose the best. VVNKM, learn with trust. VVNKM, be the first, choose the best, learn with trust. VVNKM, VVNKM, VVNKM family. Rise and shine. VVNKM, learn with fun. VVNKM, smart and unique. VVNKM. Rise and shine, learn with fun, smart and unique. VVNKM, VVNKM, VVNKM family.
VVNKM Senior Secondary School, Sainathapuram, Vellore.
We will change the world.